ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சிக்கு 3 கோடியே 50 லட்சம் மதிப்பில் புதிய அலுவலக கட்டிடம் கட்டப்பட்டது. இந்த புதிய கட்டிடத்தில் முதல் கூட்டத்தை சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் AM Munirathinam அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி கூட்டத்தை துவங்கி வைத்தார். கூட்டத்தில் நகராட்சி பகுதியில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவுநீரை சுத்திகரித்து வெளிமையேற்ற 23 லட்சத்தில் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்தல், மழைக்காலத்தில் கருத்தில் கொண்டு சாலைகளிலும் தெருக்களிலும் மழைநீர் தேங்காமல் இருக்க கால்வாயில் தூர்வாருதல், புதிய கால்வாய் அமைத்தல், நகராட்சி பகுதியில் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதால் ஒரு வழி சாலையாக மாற்றி அறிவிப்பு பலகை வைப்பது, புதிய செமெண்ட் சாலை, கழிவுநீர் கால்வாய், மின்விளக்கு, மழைநீர் வடிகால்வாய், கல்வெட்டு அமைத்தல் உள்ளிட்ட 36 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
27 விழிப்புணர்வு இருக்கின்றார்கள்.
எனது பகுதிக்கு என்னுடைய பல நாள் கோரிக்கையான பல இடங்களில் கால்வாய் வசதிக்கு தீர்மானத்தில்.
நல்ல நம்ம ஒரு தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க பாருங்க, அந்த மக்களுக்கு நம்ம நன்மை செய்யணும். நான் வந்து வரும்போது நம்முடைய சோழிங்கருக்கு ஐபிசியில் முதல் முதலாக நான் பஸ் ஸ்டாண்ட் கொண்டு வந்தேன். அது வந்து 25 லட்சம் போட்டு தான் அந்த பஸ் ஸ்டாண்டே வந்தது. அப்புறமா நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது நம்முடைய மூர்த்தி அவர்கள் வந்து ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தார். அவர் வந்த பிறகு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்யாண மண்டபம், இந்த கல்யாண மண்டபத்தெல்லாம் வந்து நம்ம குறிஞ்சி ஹோட்டலு இந்த ஹோட்டலெல்லாம் கொண்டு வந்தோம். ஐபிசியில் 1 கோடி ரூபாயில் கொண்டு வந்தோம். அப்புறம் நல்ல பில்டிங்கை நம்ம சோளிங்கர் நகரத்துக்கு கொண்டு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பைபாஸ் இப்போ அடுத்து இந்த ஒரு 3 மாத காலத்தில் நம்ம சோளிங்கர் நகராட்சிக்கு சோளிங்கர் ஊருக்கு வந்து பைபாஸ் வரப்போகுது. ஆகவே நம்மளுடைய கோரிக்கை எதுவோ சண்டை போடாமல் நம்மளும் நீங்கள் யாரும் கேட்க போகிறீங்க, ஊருக்காக கேட்க போகிறீங்க, மக்களுக்கு தான் கேட்க போகிறோம். ஆகவே நம்ம தலைவர்களில் சில குறைகள் இருக்கும்.